காணி உரிமைக்காக நாங்கள் தொடர்ந்தும் பாடுபடுவோம். எங்கள கோரிக்கை வந்து மக்களின் காணி மக்களுக்கு வழங்கப்பட வேண்டும். காணி உரிமைக்கான பிரதான கோரிக்கை இருக்கின்றது. சம்பளம் கொடுத்து அவர் தோட்டம் செய்யணும். ஆனால் அங்கே விளைவிக்கப்படுற சோழன் வந்து அந்த காணி ஆற்ற காணிக்கு விளைவிக்கப்படுதோ அந்த மக்களுக்கே விற்கப்படுது 100 ரூபாய்க்கு 3 சோழன். அந்த மக்களும் எங்களுக்கு சொல்லி என்னன்னு சொன்னால் எங்கள் ரத்தினசிங்கம் முரளிதரன், நாங்கள் வந்து அந்த காணி உரிமைக்கான மக்கள் அமைப்பு எங்களை வந்து காரைநகர் நீலங்காட்டில் உள்ள மக்களும், அடுத்தது காரைநகரில் நெய்தல் கிராமத்து பக்கத்தில் உள்ள உடைய மடத்து வளவு என்ன சொல்லு மடத்து வளவு என்று சொல்கிற காணிக்குள்ளே ஒரு 44 பேர் வீடு இருந்திருக்குது. கிட்டத்தட்ட அதில் வந்து 90க்கும் மேற்பட்ட பரப்பு 44 பேருக்கு சொந்தமான வீடமைப்பு அதிகார சேவையில் கட்டி கொடுக்கப்பட்ட 44 பேருக்கு சொந்தமான இடங்களை வந்து கடற்பட வச்சுக்கன்னு சொல்லி அவை வந்து காணி உரிமைக்கான மக்கள் அமைப்பாகிய எங்களை வந்து சென்ற மாதம் தொடர்பு கொண்டு நாங்கள் அவர்களோட அந்த இடங்களை போய் பார்த்து அவர்களை காட்டி அந்த இடங்களை பார்த்து நாங்கள் கதைச்சு அந்த மக்களுக்கான அவர்கள் வழிமுறையை அந்த காணியை என்ன மாதிரி நீங்கள் எந்தெந்த அதிகாரிகளை சந்திக்க முடியும் வழிமுறையை அவருக்கு முதல் சொன்னாங்க. அந்த வகையிலே அவர்கள் தாங்கள் இவ்வளவு காலமும் தங்களோட கிராம மட்டத்திலான் கிராம மட்ட அமைப்புகள் ஊடாகத்தான் செயல்படுன்னு சொல்லி இப்போ காணி அமைப்பு இந்த எங்களை காணி உரிமைக்கான மக்கள் அமைப்பு தாங்கள் செயல்பட்டு தங்களுக்கான இந்த காணிகளை பெற்றுத் தருவதற்கான வழிமுறைகளை தங்களுக்கு சொல்லும்படி எங்களுக்கு கேட்டதுக்கு அமைவாக நாங்கள் நேற்று அந்த இடத்துக்கு சென்று நாங்கள் அதாவது அந்த இடத்துக்கு நீலங்காட்டிலேயும் மற்றது மடத்து வளவு என்னுடைய அந்த மடத்து வளவு என்னும் 44 பேருக்கு சொந்தமான அந்த இடங்களையும் பார்த்து 2 நிர்வாக கட்டமைப்பு உருவாக்கினாங்க. அந்த வகையில் மடத்து வளவு நிர்வாக கட்டமைப்பு நெய்தல் கிராமம் என்று சொல்லப்படுற காரைநகரில் சீனூர் கம்பெனிக்கு பக்கத்தில் இருக்கிற நெய்தல் கிராமத்தில் நெய்தல் கிராமம் மடத்து வளவு ரெண்டையும் சேர்த்து அவன் கிராம சங்கம் இருக்குது. அந்த நெய்தல் கிராமத்தின் அந்த வளாகத்தில் வச்சு நாங்கள் மடத்து வளவுக்கான காணி உரிமைக்கான மக்கள் அமைப்புன்ற அந்த அந்த நெய்தல் மடத்து வளவுக்கான நிர்வாக கட்டமைப்பு உருவாக்கப்பட்டது. அவர்கள் அதன்படி அவர்கள் தாங்கள் படிப்படி 2025ஆம் ஆண்டு தாங்கள் இனி முதல் ஆரம்ப கட்டத்திலிருந்து அதாவது தங்களோட பிரதேச செயலக மட்டத்தில் இருந்து பிரதேச செயலகம், மாவட்ட செயலகம், ஆளுநர் செயலகம், காணி ஆணையாளர், அப்படியே அந்த வகையில் வந்து தாங்கள் படிப்படியாக தங்கள கோரிக்கைகளை முன்வைக்க வேண்டும். அதற்கு தங்களுக்கு சாதகமான பதில் கிடைக்கப்படாத பட்சத்தில் தாங்கள் மேற்கொண்டு மாகாண ரீதியாகவோ அல்லது தேசிய ரீதியாகவோ காணி உரிமைக்கான மக்கள் அமைப்பில் இணைஞ்சு தாங்கள் தங்களுடைய காணி பிரச்சனை சம்பந்தமாக தாங்கள் தேசிய ரீதியில் காணி ஆணையாளர், காணி அமைச்சர் மற்றும் ஜனாதிபதிக்கு அந்த தங்களை விடயத்தை கொண்டு போவதாக சொல்லியிருக்கிறார்கள். அந்த மக்கள் வந்து 1980ஆம் ஆண்டு காலப்பகுதியில் அந்த அந்த இடத்துல சீனூரில் வேலை செய்கிறார்களுக்கு அந்த சீனூர் கம்பெனியால் அந்த நிலம் வாங்கப்பட்டு அந்த ஒட்டுமொத்தமான நிலம் வாங்க சீனூர் கம்பெனியால் வாங்கி சீனூர் கம்பெனி அந்த உறுதியை வந்து வீடமைப்பு அதிகார சபையை கொடுத்துருக்குது. வீடமைப்பு அதிகார சபை அந்த உறுதியை வச்சுக்கொண்டு 44 பேருக்கு அதுக்கு வீடு கட்டுவதற்கான உதவி திட்டங்களை செய்திருக்கு. அந்த ஆவணங்களை வச்சிருக்கிறார்கள். அந்த வகையில் அவர்களுக்கான ஒரு கட்டமைப்பு உருவாக்கப்பட்டு அவர்கள் சிறந்த முறையில் அந்த அமைப்பை வந்து அவர்கள் செயல்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். 2025ஆம் ஆண்டு தான் தங்களோட செயல்பாடு ஆரம்பிக்கும் என்று சொல்லியிருக்கிறார்கள். அது மடத்து வளரக்கூடிய நிர்வாகம். அதுக்கு அப்பாலே அங்கால போனால் நீலங்காடு என்ற இடம், நீலங்காடு என்ற இடம் புள்ளியா மீனவ கிராமம், அது ஒரு கடற்கரை ஆண்டிய துறைமுகத்தை ஆண்டிய பிரதேசம். அந்த இடம் தான் தங்களுக்கு வேணுமென்று அந்த மீனவ அதை வந்து 48 மக்கள் வந்து தங்களுடைய பேர் விவரங்களை கொண்டு வந்து எங்களுக்கு சமர்ப்பிச்சவர். அந்த வகையில் அவர்களும் தங்களுக்கான ஒரு 7 பேர் கொண்ட ஒரு நிர்வாக கட்டமைப்பை உருவாக்கியிருக்கிறார்கள். அவர்களும் சொல்கிறார்கள், தாங்கள் மீனவ கிராமம், தாங்கள் மீனும் பிடிக்கிற சமூகத்தைச் சேர்ந்தவர்கள், தங்கள் தொழில் வாழ்வாதாரம் மீன்பிடி தொழிலாக இருக்கிறதால தங்களுக்கு வந்து அந்த நிலம்தான் தேவைன்னு சொல்லி அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் தாங்கள் பல முறை பலதரப்பட்ட சந்தர்ப்பங்களையும் பிரதேச செயலகத்துக்கு அவர்கள் வந்து அக்கறை இன்மை இல்லாமல் அப்படி அதாவது கரிசனை கொள்ளாத மாதிரி தான் அவர்கள் சொல்கிறார்கள். தங்களை பிரதேச கரிசனை காட்ட இல்லைன்னு சொல்லியும், ஆனால் சில காணிகள் வந்து விற்கப்பட்டிருக்குன்னு சொல்லியும், அதை வந்து சில தன்னவருக்கு சொந்தமான காணியை விற்றாலும் இது அந்த அதாவது நீலங்காடு என்ற அந்த மீனவ கிராமத்தையும் சேர்த்து பலர்படை அடித்து வச்சிருக்கிறான், கொட்டை வச்சு கட்டி வச்சிருக்காங்க. அவர்கள் சொல்கிறார்கள், அவர்கள் வாங்கின காணிக்கு இருக்கிறது பற்றி தங்களுக்கு ஆட்சேபனை இல்லை. ஆனால் தங்களுடைய இடங்களை வந்து தங்களை விட வேண்டும், தாங்கள் அதில் கொட்டில் போட்டு கொண்டு இருந்தாவது தாங்கள் தங்களை மீன்பிடி தொழிலை மேற்கொள்ள வேண்டும். மற்ற இயற்கை அனர்த்தங்கள், அந்த காலநிலை மாற்றங்களில் வர அழிவுகள்லேருந்து தங்களை படகுகளை காப்பாற்றலாம்னு சொல்லி அது அந்த கட்டினா தங்களுக்கு எந்த வித பாதிப்பும் இல்லைன்னு சொன்னால் அந்த கடல் வந்து ஊர்காவல்துறை அண்டி அந்த குடாக்கடல், அதுக்குள்ள வந்து எந்த விதமான பாதிப்பும் ஏற்படாது. அவர்கள் தற்போது தொழிற்சிற இடம் வந்து பெருங்கடல், அங்கசந்துர அந்த அவர்கள் அந்த அந்த பெருங்கடல் வந்து தங்களை பாதிப்புன்னு சொல்லி அவர்கள் சொன்னார். அந்த வகையில் அவர்களும் தங்களுக்கான நிர்வாகத்தை உருவாக்கிறார்கள். அவர்களும் வந்து முதல் கட்டமாக அவர்கள் தாங்கள் முதல் கட்டமாக தாங்கள் செய்கிற வேலை வந்து தாங்கள் அந்த கிராமத்தில் இருந்த நிறைய பேர் செத்து போடணும் இல்லையா, அவையில் பிள்ளை எல்லாம் இருக்கணும்னு சொல்லி தாங்கள் அந்த விவரங்களை தாங்கள் திரட்டுவதாகவும், அதை தவிர அந்த நீலங்காடுன்ற இடத்துல வந்து வெளி கிராமங்கள், குறிப்பாக மாதகல், அடுத்தது காங்கேசந்துறை, மயிலட்டியை சேர்ந்த பல முதலாளிமாருக்கு காணி இருந்தது. அவர்கள் அங்கே மீன் அடிச்சு என்எஸ், குறிப்பாக மயிலட்டி என்எஸ்ஆர்னு சொல்கிறவர்களுக்கெல்லாம் பெரும் ஆஸ்பத்திரி காணியெல்லாம் இருந்தால் அதுக்குள்ள அவர் மீன் அடிச்சான்னு சொல்லி சொல்கிறார்கள். அந்த விவரங்களை தாங்க இருக்குன்னு சொல்லி அந்த வகையில் அந்த ரெண்டு நீலங்காடும் மருத்துவ நிர்வாக கட்டமைப்பும் சிறப்பாக நல்ல செயற்பாடாக அமைஞ்சது. மக்களும் ஒரு நம்பிக்கை இருக்கிறாங்க, நாங்களும் எங்களுக்கு முறை நம்பிக்கை இருக்கிறது. நாங்களும் மக்கள் அமைப்பின் தலைமை பகுலம் செய்யும் பொழுது நாங்களும் எங்களை தேசிய ரீதியில் அந்த காணி உரிமைக்கான மக்கள் அமைப்புன்னு சொல்கிறது பீப்புள்ஸ் அலையன்ஸ் ரைட் டு லேண்டுன்னு சொல்கிறது. அது குறிப்பாக தான் நாங்கள் பாலன்னு சொல்கிறோம். PA P people's P alliance A வந்து ரைட் வந்து ஆர் லேண்ட் எல், அதான் ஃபாலன்னு சொல்கிறோம். அந்த வகையில் அதன் தலைமையகம் கொழும்புலாம் இருக்கிறது. அதில் இனம் மதம் மொழி வேறுபாடு கலந்து தமிழாக்கள், சிங்களாக்கள், முஸ்லீமாக்கள், பரங்கி பேகர்னு சொல்கிற பரங்கி இனம், மற்றது வேடுவ இனம் எல்லாரும் அந்த அமைப்பில் இருக்கிறார்கள். அவர்கள் வந்து காணி உரிமைக்காக நாங்கள் தொடர்ந்தும் பாடுபடுவோம். எங்களோட கோரிக்கை வந்து மக்களின் காணி மக்களுக்கு வழங்கப்பட வேண்டும் காணி உரிமைக்கான பிரதான கோரிக்கை இருக்கின்றது. அதைத்தான் சொல்லிக்கொள்ள நான் விரும்புகிறேன்.
அரசாங்கம் கட்டம் உருவாகிற போது குறிப்பிட்டிருந்தார்கள், மக்களுக்கான ஒரு அரசாங்கம் என்று, மக்களுக்குரிய பிரச்சனைகள் எல்லாமே தீர்க்கப்படும் என்று. ஆனால் 2 மாதங்கள் கடந்து ஆட்சி அமைக்கப்பட்ட 2 மாதங்கள் கிட்டத்தட்ட கடந்து இருக்கின்றன. இந்த நிலையிலே எந்த முன்னேற்றமும் இல்லை. இந்த மக்கள் வச்சிருக்கிற நம்பிக்கைக்கு npp அரசாங்கம் ஏதாவது சாதகமாக செய்யும் என்று நீங்கள் எதிர்பார்க்கிறீங்களா?
npp அரசாங்கத்தை பொறுத்தவரை நான் அதில் சாதக பாதகங்கள் எனக்கு அதில் நம்பிக்கை இல்லை, சாதகமாக செய்வார்கள்னு எனக்கு நம்பிக்கை இல்லை. ஆனால் மக்கள் ஒரு நம்பிக்கை வச்சிருக்கிறார்கள். அவர்களில் நம்பிக்கையும் சில வேளை என்னென்னு சொன்னால், இப்போ 2 மாதம்னு சொல்கிறது அவர்கள் வந்து புது, உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இரண்டு அமைச்சர் முதல் கொண்டு அதில் இருக்கிற பாராளுமன்ற உறுப்பினர்கள் அநேகமானவர்கள் புதிய இளைய தலைமுறைகள். எங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்கிறதுனா அவர்கள் சொன்ன வாக்குறுதி ஜனாதிபதி தேர்தலில் அனுரகுமார திசாநாயக்கா வச்ச கோரிக்கையும் என்னென்று சொன்னால், அவர் வச்ச கோரிக்கை வந்து தான் ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டால் இராணுவத்தால் கையகப்படுத்தி வச்சுக்க மக்கள் காணிகள் விடுவிப்பேன் என்று சொல்லியிருக்கிறார். அதே போன்றுதான் அந்த தேசிய மக்கள் சக்தி npp என்ற அரசாங்கமும் பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிடும் போது தங்களோட கட்சி வென்று தாங்கள் ஆட்சி அமைக்கும் பட்சத்தில் மக்களின் காணிகள் படைவசம் இருக்கின்ற வடகிழக்கில் இருக்கிற படைவசம் காணிகள், குறிப்பாக தமிழ் மக்கள் சொல்லப்படுது, வடகிழக்கில் இருக்கிற தமிழ் மக்களில் படைகள் கைப்பற்றிய காணிகள் விடுவிக்கப்படும் என சொன்னார்கள். ஆனால் அந்த வகையில் நாங்களும் ஒரு விடாமுயற்சியாக எங்களோட இந்த கோரிக்கை நாங்களும் இறுக்கமாக வைக்கிறோம் என்று சொன்னால், நீங்கள் தான் சொன்னீங்கள் மக்களில் நாங்கள் ஆட்சி அமைச்சர் ஆட்சிக்கு வந்தால் மக்களில் காணியை விடுவோம் என்று. அந்த வகையில் நாங்கள் சொல்றோம் மக்களில் காணி, நீங்கள் விலைக்கு வாங்கின காணி அது வேறு விலை, நீங்கள் வச்சு அது இல்லை. ஆனால் மக்களில் காணி, மக்களுக்குரிய காணிகள், மக்கள் தொழில் செய்கிற இடங்கள், துறைமுகங்கள், அதுகளெல்லாம் கட்டாயம் மக்களுக்கு நீ கொடுக்க வேண்டும். மண்டதீவை பொறுத்தளவில் வந்து பல காலமாக மண்டதீவு மீன்பிடி துறைமுகத்தை வந்து கடற்படை தான் பாதிக்குது. மக்கள் வந்து துறைமுகத்தில் அந்த கரையில் கட்டி கட்டி கிடைக்க செய்ய முடியாது. அதே போன்றுதான் நீங்கள் பலிகாம்படைக்கு எடுத்தீங்கன்னா தெல்லிப்பளை பிரதேசத்தில் பலிகாம்படைக்கில் தொல்லங்கலட்டி அந்த கட்டுவன் இந்த சைட்டுக்கு எல்லாம் நிறைய காணிகளை வந்து படை வந்து மக்களில் காணியை வச்சுக்கொண்டு அதுக்கு வந்து விவசாயம் செய்யணும். குறிப்பாக சொல்ல போனால் சோழன் பயிர் செய்யணும். சோழன் பயிருக்கு வந்து வெளி மாவட்டத்திலிருந்து சம்பளத்துக்கு அந்த எஸ்டிசி இராணுவ அந்த எஸ்டிசி அமைப்பு சிஎஸ்டி கொண்டு வந்து சம்பளம் கொடுத்து தோட்டம் செய்யணும். ஆனால் அங்கே விளைவிக்கப்படுற சோழன் வந்து அந்த காணி ஆற்ற காணிக்கு விளைவிக்கப்படுதோ அந்த மக்களுக்கே விற்கப்படுது 100 ரூபாய்க்கு 3 சோழன். அந்த மக்களும் எங்களுக்கு சொல்லி என்னன்னு சொன்னால் எங்களோட காணிக்குள்ள சோழனை செய்து எங்களுக்கே விற்கணும். அப்போ ஏன் இந்த வேலை எங்களை காணியை விட்டு நாங்கள் இந்த வாழ்வாதாரம் செய்ய இன்றைக்கு 40 வருஷமாக மக்கள்.